ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பங்குனி மாத சனி அமாவாசை மற்றும் சனி பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளில் சனி பெயர்ச்சி என்று நம்ம சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று கட்டாயம் கூறப்பட்டுள்ளது. அதனால் சனி பெயர்ச்சி என்று இன்றைய நாளான சனி பெயர்ச்சி என்று சில விஷயங்களை கட்டாயம் செய்யக்கூடாது. அதுபோல் இன்றைய தினம் அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இந்த ஒரு உணவு வைப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த இரண்டு விஷயங்களை நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான கிரகம் உகந்ததாக திகழும். அப்படிப்பட்ட நாட்களில் அந்த கிரகத்திற்கு உகந்த செயல்களை மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டும் என்று அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. இது ஜோதிட ரீதியாக பலவிதமான கருத்துக்கள் கொண்ட ஒரு பதிவு. அவற்றை பின்பற்றுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், படிப்படியான முன்னேற்றமும் உண்டாகும் அப்படிங்கிறது. அந்த வகையில் தான் சனி பெயர்ச்சி நாளன்று செய்யக்கூடாத செயல்களை பற்றி தான் இன்றைய தினத்தில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்வதை தான் சனி பெயர்ச்சி என்று நம்ம கூறுகிறோம். இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர் மாறுவார் என்பது பலரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட சனிப்பெயர்ச்சி என்பது சனீஸ்வர பகவானுக்குரிய சனிக்கிழமை அன்றே வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதாவது எந்த நாட்களில் வேணுமானாலும் வரலாம். ஆனால் சனிக்கிழமையே வருவது இன்னொரு விசேஷம். சனி பகவானுக்கு உரிய ஒரு நாளுன்னு பார்த்தீங்கன்னா அது சனிக்கிழமை தான். அதனால் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சில விஷயங்களை தவிர்த்தோம் என்றால் சனீஸ்வர பகவானின் தாக்கமானது நமக்கு குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் சனி பெயர்ச்சி நாளன்று நம்ம கண்டிப்பான முறையில் கருப்பு மற்றும் கருநீல ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். இந்த சனிப்பெயர்ச்சி நாளன்று பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் கருப்பு மற்றும் கருநீல ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூட கருப்பு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அணிவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக மஞ்சள் பச்சை நிறத்திலான ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். அதே போல் அன்றைய தினத்தில் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. மேலும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை நேரத்திலும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ தீபம் கண்டிப்பான முறையில் ஏற்றவிட வேண்டும். அதாவது அவருடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அவர் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சார்ந்த அந்த பொருட்கள், அதை நம்ம அதிகம் பயன்படுத்துவதனால அவருடைய தாக்கமானது நமக்கு அதிகமாகிவிடும். அதனால் அதெல்லாம் குறைச்சி கொள்வதனால அவரிடமிருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். அன்றைய நாளில் அசைவம் சாப்பிடுவதையும் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதே போல் பிறரிடமிருந்து கடன் வாங்குவது, நகையை அடமானத்தில் வைப்பது போன்ற செயல்களையும் செய்யக்கூடாது. மீறி செய்தால் அந்த கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை கூட நமக்கு உண்டாகிவிடும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளையும் திருப்ப முடியாமல் போய்விடும். யாரிடமும் எந்தவித வாக்குவாதத்திலும் பார்த்தீங்கன்னா ஈடுபடக்கூடாது. எதிர்மறையான வார்த்தைகளையும் உபயோகிக்கக்கூடாது. முடிந்த அளவிற்கு நேர்மறையாகவும் நல்ல விதமாகவும் பிறரிடம் பேச வேண்டும். தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பெயரை சொல்லி யாரையும் திட்டாதீங்க. அது மிகவும் ஒரு ரொம்ப நமக்கு கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ அவருடைய பேரை சொல்லி நம்ம யாரையாவது திட்டும் பொழுது அவருடைய தாக்கம் நமக்கு அதிகமாகி நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதே போல் சனிப்பெயர்ச்சி தினத்தன்று சனிக்கிழமை என்பதனாலும் சனிப்பெயர்ச்சி என்பதனாலும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை புதிதாக வாங்கவும் கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தமான பொருட்களையும் பிறரிடம் தரவும் கூடாது. பலரும் சனிப்பெயர்ச்சி நாளன்று அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்திற்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு தங்களின் பெயர்களை கூறி அர்ச்சனை செய்வார்கள். அவ்வாறு அர்ச்சனை செய்யும் பொழுது அர்ச்சனை செய்வதற்காக கொடுக்கக்கூடிய தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இவை எதையும் திருப்பி வீட்டிற்கும் நம்ம எடுத்து வரக்கூடாது. முடிந்தவரை அன்றைய தினம் அன்னதானம் செய்வது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது அவருக்காக படைக்கப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நம்ம மற்ற எந்த தெய்வங்களை வேண்டுமானாலும் வீட்டிற்கு கூட்டு வரலாம். ஆனால் சனி பகவானை மட்டும் நம்மளோடு இழுத்து கொண்டு வரக்கூடாது. சனியின் தாக்கத்தை எல்லோருமே பார்த்தீங்கன்னா குறைக்கத்தான் ட்ரை பண்ணுவாங்க. யாரும் சனியை தன்னோடையே வைத்துக்கொள்ள இருக்க மாட்டார்கள். அதனால் அதையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கோயிலுக்கு போகிறீங்க, அர்ச்சனை செய்கிறீங்கன்னா அந்த கோவிலே அதை வைத்து விட்டு வந்து விடுவது மிகவும் நல்லது. அதனால் சனிப்பெயர்ச்சி நாளன்று இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பங்குனி மாதத்தின் பதினைந்தாம் நாள், மார்ச் மாதத்தின் இருபத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை அன்று பங்குனி மாதத்தின் அமாவாசை திதியும் இருக்கிறது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இது கூடுதல் சிறப்பு. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கும் நம்மளுடைய முன்னோர்களாக நினைத்து வழிபடும் காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைப்போம். அது எந்த உணவை வைத்து வழிபாடு செய்தால் சனீஸ்வர பகவானின் அருளால் கஷ்டங்கள் ஏற்படாது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து காணலாம். அன்றைய தினம் அவா அமாவாசை என்பதனால் பார்த்தீங்கன்னா பலரும் முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வார்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விதமான வழிபாடுகளையும் செய்வார்கள். எதுவுமே செய்ய இயலாதவர்கள் கூட அன்றைய தினம் மறவாமல் காக்கைக்கும் பசுமாட்டிற்கும் உணவு தானம் செய்வார்கள். வீட்டில் முன்னோர்களை நினைத்து சமைத்த உணவை காகத்திற்கு வைத்து காகம் எடுத்த பிறகு விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். இப்படி பலரும் பல விதங்களில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வது உண்டு.
அமாவாசைன்னு கிடையாது, நம்ம தினமுமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைப்பது நல்ல ஒரு பலன். மேலும் நம்முடைய முன்னோர்கள் காக்கையின் வடிவமாக வந்து நமக்கு அருள் பாலிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதனால தான் பலரும் தினமும் காக்கைக்கு உணவு வைப்பார்கள். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் உணவு வைப்பதை வழக்கமாக பலரும் வைத்திருப்பார்கள். இதோடு மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் காக்கைக்கு உணவு வைத்த பிறகுதான் அவர்களுடைய விரதத்தையும் பூர்த்தி செய்வார்கள். அப்படி நம்ம காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட உணவையும் சேர்த்து அதோடு வைப்பது நல்லது. ஏனென்றால் அன்றைய நாள் சனிக்கிழமை, அதுவும் சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால சனீஸ்வர பகவானின் வாகனமாக திகழ்வது தான் காகம் என்பதனாலும் மறக்காமல் இந்த உணவையும் சேர்த்து கண்டிப்பான முறையில் நம்ம காகத்திற்கு வைக்க வேண்டும். அதுதான் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் கலந்த தயிர் சாதம் மற்றும் வாழைக்காய். கருப்பு எள் கலந்த தயிர் சாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வைத்திருப்பீங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா வாழைக்காயும் வைப்பது நல்லது. இவை இரண்டையும் காகத்திற்கு வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் பரிபூரண அருளை நம்ம பெறுவதோடு முன்னோர்களின் ஆசியையும் பெறுவோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் இருவரின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தடைகளும் ஏற்படாது, நன்மைகள் மட்டுமே உண்டாகும் அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான கூற்று. எவ்வளவு உணவுகளை செய்தாலும் தனியாக காக்கைக்கு வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த குறிப்பிட்ட உணவை செய்து காக்கைக்கு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் உண்ண சனீஸ்வர பகவானின் அருளும் முன்னோர்களின் ஆசையும் பரிபூரணமாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த சனிக்கிழமைன்னு இல்லை, வாரம் வாரம் வருகின்ற சனிக்கிழமை கூட நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்கள். டெய்லியும் நீங்கள் ஏதோ சமைக்கிற சாப்பாட்டை காகத்திற்கு வைத்து விட்டு அதற்கப்புறம் சாப்பிடுவது நல்லது. இல்லை டெய்லி மிக்சரு இல்லை காகம் எது நீங்கள் போடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை பார்த்தீங்கன்னா மிக்சர் பாக்கெட் கூட தனியாக வாங்கி வச்சுட்டு அதில் வேர்க்கடலையை எடுத்துட்டு மிக்சரை மட்டும் வைங்க, அது நல்லா சாப்பிடும். அதனால் தினமுமே காகத்திற்கு மிக்சர் ஏதாவது ஒரு உணவுப் பொருட்கள் எச்சில் படாததை நம்ம தின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம அதை சாப்பிட்டு கொண்டே அந்த எச்சியை தூக்கி அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போடக்கூடாது. தனியாக அதற்கென்று வாங்கி வைத்து நம்ம போடுவது தான் உத்தமம். அதை தவிர்த்து நம்ம எச்சில் கலந்த உணவை காகத்திற்கு வைப்பது அவ்வளவு உத்தமமானது கிடையாது. அதற்கென்று தனியாக உங்களால் உணவு வைக்க முடிஞ்சால் வைங்க, வைக்க முடியலை என்றால் வைக்க வேண்டாம். அதற்காக பார்த்தீங்கன்னா எச்சில் கலந்த உணவுகளை வைப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல். அதனால் நமக்கு கஷ்டங்கள் தான் வரும். காகத்திற்கு எந்த அளவிற்கு நம்ம மதிப்பு கொடுத்து உணவு முறைகளை வைக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு முன்னோர்களின் ஆசியும் சனியின் தாக்கமும் குறைந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒளி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அதனால் இன்றைய தினம் அமாவாசை நாளில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் விட்டிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து வருகின்ற நாட்கள்லையாவது இந்த பதிவை கேட்டுக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் விரதம் இருப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.